இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்கள். நம்ம பார்த்துருந்தோம் நேற்று, நோவாவுக்கு தான் கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. அவர் வந்து கடவுளுக்கு கீழ்ப்படிந்து வாழ்ந்ததுனால அவரும் அவருடைய மனைவியும் அவருடைய பிள்ளைகள், பிள்ளைகளுடைய மனைவியும் மிருக ஜீவன்களில் ஒவ்வொரு ஆணும் பெண்ணுமாக சுத்தமல்லாத சுத்தமான மிருகங்கள், பறவைகள், எல்லா உயிரினங்களையும் ஒரு பேழைக்குள்ளே வச்சு மழையை வர்ஷிக்க பண்ணி அவங்கள பாதுகாத்து பூமியை வெள்ளத்தினால் அழிச்சார் அப்படின்றத நாம் அதை வசனத்தின்படி பார்க்கலாம். சரிங்களா? நோவாக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. நோவாவின் வம்ச வரலாறு. நோவா தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே நீதிமானும் உத்தமனுமாய் இருந்தான். பார்த்தோமா இல்லைங்களா? நோவா தேவனோடு சஞ்சரித்து கொண்டிருந்தான். அதாவது சஞ்சரித்து கொண்டிருந்தான்னா ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம், தேவனோடு நெருங்கி பழகுவது, அதிகாலையில் தேடுவது, ஸ்தோத்தரித்து கொண்டிருப்பது, பாடுவது, அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவது, அதெல்லாம் சேர்ந்து தான் சஞ்சரித்து கொண்டிருந்தான்ற அர்த்தம். நோவா சேம், காம், யாபேத் என்னும் மூன்று குமாரரை பெற்றான். மூன்று பேருமே ஆண்கள் தான். ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், பெண் சொல்லியிருப்பேன், ஆனால் அது தவறான விஷயம். மூன்று பேருமே ஆண்கள் தான். பூமியானது தேவனுக்கு முன்பாக சீர்கெட்டதாக இருந்தது. பூமி கொடுமையினால் நிறைந்திருந்தது. தேவன் பூமியை பார்த்தார், இதோ அது சீர்கெட்டதாக இருந்தது. மாம்சமான யாவர் யாவரும் பூமியின் மேல் தங்கள் வழியை கெடுத்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது தேவன் நோவாவை நோக்கி, மாம்சமான யாவரின் முடிவும் எனக்கு முன்பாக வந்தது. அவர்களாலே பூமி கொடுமையினால் நிறைந்தது. நான் அவர்களை பூமியோடும் கூட அழித்து போடுவேன். பார்த்தோம் இல்லைங்களா? நீ கோப்பேறு மரத்தால் உனக்கொரு பேழையை உண்டாக்கு. அந்த பேழை பேழையிலே அறைகளை உண்டு பண்ணி அதை உள்ளும் புறம்பாக கீழ்ப்பூசு. நான் சொன்னேன் இல்லைங்களா, பேழைனா கப்பல். அது எந்த அளவில் இருக்கணும்னு அவர் சொல்லுவார். அந்த வசனத்தின்படி தான் அவர் கட்டுவார். சரிங்களா? இருக்கட்டும், அது நம்ம பார்க்கலாம். வானத்தின் கீழே ஜீவசுவாசம் உள்ள சகல மாம்ச ஜந்துக்களையும் அழிக்க நான் பூமியின் மேல் ஜலப்பிரளயத்தை வரப்பண்ணுவேன். பூமியில் உள்ள யாவும் மாண்டு போகும். ஆனாலும் உன்னுடனே என் உடன்படிக்கை ஏற்படுத்துவேன். நீயும் உன் உன்னோடு கூட உன் குமாரரும் உன் மனைவியும் உன் குமாரரின் மனைவிகளும் பேழைக்குள் பிரவேசியுங்கள். பார்த்தோம் இல்லைங்களா? பேழைனா கப்பல். ஜலப்பிரளயம் வரைய பண்ணி தான் வர பண்ணி தான் பூமியில் இருக்கிற சகல ஜீவ ஜந்துக்களையும் அழிப்பேன் அப்படின்னு சொல்கிறார். எப்படி மழை பெய்து, எவ்வளோ நாள் மழை பெய்து, எப்படி அழிக்கப்படுகிறது, அவர் எந்த அளவில் பேழை கட்டினார் அப்படின்றத நம்ம பின் வரக்கூடிய வீடியோக்களில் பார்க்கலாம். சரிங்களா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.